ஓகே.
ஓகே. பள்ளி பருவத்தில் ஏற்பட்ட ஒரு விபத்து. அந்த விபத்து என்ன பண்ணீங்கன்னா, நுரையீரலினுடைய பக்கத்துல அடிபட்டதுனால அப்பப்போ எனக்கு அந்த மூச்சு திணறல் அப்படின்றது வருங்க. ஆஹ் இயற்கை மருத்துவர் நானும் பாரம்பரிய உணவு முறைகளையும் பாரம்பரிய கலாச்சாரப்படியும் மனிதன் வாழணும்னு நினைக்கிற பர்சன்ல நானும் வருவேன். அப்போ அந்த பிரச்சனைக்கு எத்தனையோ சார் சொன்ன மாதிரி நம்மளுடைய சார் ஒருத்தர் பேசினாங்க, பேர் ஞாபகத்துக்கு வரல. அதாவது அந்த ப்ராடக்ட் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுன்றத ஐம்பத்தி மூணு வருஷம் கழிச்சு எனக்கு அந்த ப்ராடக்ட் நமக்கு ஞாபகத்துக்கு வந்து கிடைச்சிருக்கு கையில. அவ்வளவு பிரச்சனைகள், அதாவது அந்த அடிப்பட்ட இடம் மட்டும் எனக்கு அப்பப்போ பிரச்சனைகளை கொடுக்கும். எனக்கு ஒரு தைலம் இருக்கு, அந்த தைலத்தை போட்டு அடிக்கடி சரி பண்ணிக்குவேன். நிறைய ப்ராடக்ட் நிறைய ப்ராடக்ட்டுங்க. நான் ஆம்வே ப்ராடக்ட்லேருந்து நிறைய மார்க்கெட்டிங் ப்ராடக்டை பயன்படுத்தியிருக்கேன். எல்லா ப்ராடக்ட்டும் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டுகளை கொடுக்கும். ஏன்னா ஒரு பொருளை பயன்படுத்தும் போது அந்த ஒரு பொருளுடைய தன்மை தெரியும், இன்னொரு பொருளை பயன்படுத்தும் போது அதை விட கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தெரியும். ஆனா எல்லாத்தை விட இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்துதல் எக்ஸலண்ட் ப்ராடக்ட் நம்மளுடைய ELIXIRMIX ப்ராடக்ட். ஏன்னா அந்த அடிக்கடி எனக்கு வந்து அந்த இரும்புல் வந்துருங்க. இந்த இரும்புல் வந்துச்சு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நைட்லலாம் இரும்புல் அதிகமா இருக்கும். ஆஹ் அலோபதி மெடிசன் அப்படின்றது நான் அதிகமா விரும்ப மாட்டேன். அப்படிங்கும்போது அந்த பெரிய பிரச்சனைக்கு அது இருந்துச்சு. ஆனா ஒரு நண்பர், நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி நான் விரும்புறேன்றதை தெரிஞ்சுட்ட ஒரு நண்பர், எனக்கு இந்த ப்ராடக்டினுடைய விஷயத்த சொன்ன ஒரு நபர் நம்மளுடைய செல்லத்துரை சார் நாமக்கல்ல. அவருக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய பாராட்டை தெரிவிக்கணும். அந்த ப்ராடக்டை கொடுத்தாரு, நான் வாங்கி ஃபிஃப்டீன் டேஸ் பயன்படுத்தினேன். அவர் நாலா பயன்படுத்த சொன்னாரு, நான் ஒரு பவுச்சை மூணா பயன்படுத்தினேங்க. அந்த ஒரே ஒரு பேக்கில் என்னுடைய அந்த உணர்வு பூர்வமான வலியை சாதாரணமா உணர முடிஞ்சிச்சு. நம்மளுடைய நரம்புகளை பிரிச்சு எடுத்து நம்மளுடைய உடலில் இருக்கிற அந்த பிரச்சனைகளை தெளிவுபடுத்துகின்ற அந்த அந்த அதாவது என்ன சொல்லுவாங்க, உள்ள போய் ஆராய்ந்து பார்க்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உள்ள ஸ்கேனர் போய் ஆராய்ந்து பார்க்குற மாதிரி நம்மளுடைய நரம்பு மண்டலங்களை உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும், அதாவது பித்தம், வாதம், கபம் இந்த மூன்று மண்டலங்களில் இருக்கிற அத்தனை நச்சு கழிவுகளையும் பிரிச்சு எடுத்து வெளியேற்றுறதுன்றது தெரிஞ்சிருச்சு. அந்த பதினஞ்சு நாள்ல அந்த நுரையீரல் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் சரியாகி எனக்கு இடுப்பு வலியும் சரியாயிருச்சுங்க. எவ்வளவோ பேர்த்துக்கு அதாவது இருபத்தி அஞ்சு நாளுல ஆயுள் முடியுதுன்னு சொன்ன ஒரு பையனை கூட நான் காப்பாத்திருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்துல. ஆனா என்னுடைய இரும்பலுக்கு தீர்வு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ELIXIRMIX நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்க. அதுல ஒரு ஐம்பது அறுபது நபர்களுக்கு கடந்த ரெண்டு மாச காலத்துல நான் இந்த ப்ராடக்டை கொடுத்திருக்கிறேன். எக்ஸலண்ட் ரிசல்ட். சார் சொன்ன மாதிரி, அதாவது பக்கவாதம், கையை தூக்க முடியாத நிலையில ஆப்ரேஷன் பண்ணுனாதான் மூளையில இவங்க பிழைப்பாங்கன்ற இந்த நிலையில நான் போய் பார்த்து டிஸ்சார்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். வார்த்தைக்கு நம்பி டிஸ்சார்ஜ் பண்ணுனாங்க. இன்னைக்கு எந்திரிச்சு நடமாடுறாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ கார்மேகம் சாரை நான் தான் பேச சொல்லியிருந்தேன், ப்ராடக்ட் கொடுத்திருந்தேன் நிறைய. அதாவது அவர் உள்ள இருந்தாலும் கூட கேட்டுட்டு இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், கேட்கணும். ஏன்னா அவருக்கு வந்து குடல் இறுக்கம், குடல் இறுக்கத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா சுகரும் ப்ரெஷரும் நார்மல் இருக்கணும். அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க டாக்டர்ஸ்.
சரியாகணும்னு. நான் ஃபர்ஸ்ட்ல போய் என்னுடைய நண்பர் அப்படின்றனால ஒரு பவுச்சை கொடுத்து மூன்று நாட்கள் பயன்படுத்த சொன்னேன். பயன்படுத்தினதை அவர் புரிஞ்சுட்டு, சார் எனக்கு ஒரு பேக் இது கொடுங்கன்னு சொன்னார். ஒரு பேக்கு கொடுத்தது அப்புறமே அவர் சொன்னார், சார் எனக்கு ப்ரெஷரு சுகர் நார்மல், எனக்கு ஆப்ரேஷனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நான் ஆப்ரேஷன் நாளைக்கு காலையில பண்ணேன்னு சொன்னார். அவ்வளவு சந்தோஷமா இருந்ததுங்க. ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சொத்து எதுன்னு கேட்டீங்கன்னா ஆத்மாத்மார்த்தமா ஒரு உயிரை காப்பாற்றுவது மிகப்பெரிய ஒரு சொத்து. அதாவது மக்களுக்கு செய்யும் சேவை மகேசனுக்கு செய்யும் சேவைன்னு வார்த்தையில சொல்லாம சொல்லை பொருளாக கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு நம்மளுடைய பழனிசாமி ஐயா அவருக்கு இந்த நேரத்தில் மீண்டும் நன்றி தெரிவிக்கணும். இது மாதிரி நிறைய டெஸ்ட் முனைகள் என் கையில் இருக்கு. அதுக்கு ELIXIRMIX மிக சிறப்பான ஒரு அற்புதமான நேரத்துல கிடைச்சிருக்கு. எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு போய் சேருமான்னு தெரியாது. கிடைச்சவங்க அத்தனை பேரும் பாக்கியசாலிகள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களோடு இயற்கை மருத்துவர் ராஜன்.